ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு காக்காவும் அன்னப்பறவையும் கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு காட்டில் ஒரு குளம் இருந்துச்சாம். அந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சாம். அதில் அழகான காகம் உட்காந்துருந்துச்சாம். அப்போ அதோட நண்பன் அந்த குளத்துல இருந்துச்சான். அதோட நண்பன் வந்து அன்னப்பறவையாம். அன்னப்பறவை கிட்ட கேட்டுச்சான் காகம், நீ எப்படி மட்டும் ரொம்ப வெள்ளையா அழகா இருக்க அப்படின்னு கேட்டுச்சான் அந்த காகம். அந்த அன்னப்பறவை சொல்லிச்சான், நான் ரொம்ப நேரம் தண்ணியில் தான் இருக்கேன், ஆனாலும் நான் ரொம்ப ஒயிட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த அன்னப்பறவை. அப்போ காகம் கேட்டுச்சான். அப்போ காகமும் டக்குன்னு குடிச்சிச்சான். எதுவுமே சொல்ல முன்னாடி ஒரு நிமிஷம் கூட அந்த தண்ணியில் மூச்சவே விட முடியலாம், ஒரு நிமிஷம் கூட உள்ளே இருக்க முடியல. டக்குன்னு வெளியில் வந்து மரத்தில் உட்காந்துச்சான். அப்போ அந்த அன்னப்பறவை சொல்லிச்சான், அந்த காகம் சொல்லிச்சான் அன்னப்பறவை கிட்ட, ஏ என்னால் உள்ளே போனாலே மூச்சே விட முடியல, எப்படி தான் நீ மட்டும் இருக்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே உள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டு. அந்த அன்னப்பறவை சொல்லிச்சான், காட் வந்து எல்லாருக்கும் ஒன்றொன்னா ஒரு டேலண்ட் கொடுத்துருப்பாரு. உனக்கு வந்து வைரத்தில் படுக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு, எனக்கு தண்ணியிலே இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. அத் இப்போ நான் வந்து நீயும் தண்ணியில் வ வந்தால் நான் மூச்சு விட முடியாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தா நீ என்னை திட்டிருப்ப. அதனால தான் நீ நான் அமைதியாக இருந்தால் நீயே உன்னை பற்றி பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நான் அமைதியாக இருந்தேன். Thank you குட்டீஸ்.